நரமாபாதம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்டசம்பூதம் तं நமாமி சனீச்சரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, நமதாய் விளங்கும் செய்யார் வழுவூர்பேட்டையில் கருடன் பூஜித்த ஸ்தலமாக விளங்கக்கூடிய அருள்மிகு பார்வதி அம்பிகை சமேத பட்சீஸ்வர சுவாமி ஆலயத்திலே நம்முடைய இங்கு தனி சனீஸ்வர பெருமான் எழுந்தருளி பல வருடங்களாக நமக்கு அனுகிரகித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வருடம் சனி பெயர்ச்சி என்று அனைத்து பக்தர்களும் ஒரு குழம்பிய நிலையில் உள்ளதால் நம்முடைய ஆலயத்தில் உள்ள சனி பெயர்ச்சி விவரமானது இங்கு நம்முடைய நிர்வாகத்தின் தலைமையிலும் இங்கு அறிவிக்க இருக்கிறோம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையாது. அடுத்த வருடம் மார்ச் மாதம் 2026 அந்த வருடம்தான் சனி பெயர்ச்சி. அந்த தேதி, நேரம் மற்றும் அனைத்தும் அறிவிக்கப்படும். இங்கு நம்முடைய ஆலயத்தில் உள்ள சனி பகவான் கையிலே திரிசூலத்தை வைத்துக்கொண்டு, இடது கையிலே வைத்துக்கொண்டு, ஆயுதங்களை தனுசும் ஏந்தி கொண்டு நம்முடைய அனைத்து விதமான அன்பர்களுக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஒரு சிறப்பு, மேற்கு பார்த்திருக்கிற சனி பகவானை வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அது மாதிரி தனி சனீஸ்வரனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆகையால் இந்த வருடம் சனி பெயர்ச்சி இல்லாமல் அடுத்த வருடம்தான் சனி பெயர்ச்சி. கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக உள்ளார். ஆகையால் ஏன் இந்த வருஷம் இல்லை அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னா, தன்னுடைய சொந்த வீட்டில் மகரத்திலையும் கும்பத்திலையும் 3 3 வருடங்கள் அவருடைய ஆட்சி காலம் நடைபெறும். ஏன்னா ஒரு கால் கொஞ்சம் தாங்கி நடக்கிறதுனால ஒரு ஆட்சி ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறது 2.5 வருடம். அது மாதிரி சொந்த வீடு அவருக்கு ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு வீடு உண்டு. அது மாதிரி சனி பகவானுக்கு சொந்த வீடானது வந்து மகர கும்பம். இந்த இரண்டு ராசியிலுமே 3 வருடங்கள், இப்போ இல்லை எப்போ வந்தாலும் சரி, 3 3 வருடங்கள் முழுமையான ஆட்சி செய்விக்கப்பட்டு அடுத்த அந்த 3 வருடம் கழித்த பிறகு மீனராசியில் செல்வார். அது மாதிரி நம்ம அடுத்த மார்ச் மாதம் 2026 சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைய உள்ளார். அப்பொழுதுதான் நம்முடைய ஆலயத்திலே சனீஸ்வர பெருமானுக்கு சிறப்பு யாகங்கள், பூஜைகள், விசேஷமான அர்ச்சனைகள் எல்லாம் பரிகார அர்ச்சனைகள் உட்பட நடைபெறும். ஆகையால் 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம் உள்ள அன்பர்கள் அனைவருமே அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் சனி பகவானுடைய பயிற்சியில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சனீஸ்வர பெருமானையும் பக்ஷீஸ்வர பெருமானையும் பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹர நம பார்வதீபதயே.
மகாதேவா.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் தம்பி?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனல்? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.